தன் நாட்டுக்குள்ளே வரும்போது எப்படி ஒரு வெற்றி விழாவை கொண்டு வருவாங்களோ அது மாதிரி அவரை வெற்றி விழா மாதிரி கூட்டு வராங்க.
போருக்கு ஜெயிச்சுட்டு வந்தா பரவாயில்ல சார், போருக்கு போகும்போதே இவ்வளவு ஆர்ப்பாட்டம் தேவையா?
அவன் நினைக்கிறான் சார் ஜெயிச்சிருவாங்க.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
அவர் பெரம்பலூர் வந்துட்டார். உள்ள என்ட்ரி ஆக உள்ள அவ்வளோ கூட்டம் நைட்டு ஒரு மணிக்கு நிற்கிது. இப்போ வந்து போலீஸ் என்ன சொல்கிறாங்க, சார் நீங்கள் பரப்பு, நீங்கள் ஜஸ்ட் நான் போய் சொல்லக்கூட முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும் சார், தயவுசெய்து நீங்கள் புரிஞ்சுக்கிங்க. பெரம்பலூருக்கு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை என்னென்னா இதுதான் அந்த சூழ்நிலை. மக்களுக்கு இது தெரியாது.
ஒழுக்கமின்மையா பாக்குறாங்க. இது இவ்வளவு ஏன் இவ்வளவு ஆர்ப்பாட்டம் ஏன் பண்றாங்க? வராரு அவர் போறாரு, ஏன் இவ்வளவு இது ஒரு ஒரு ரசி தன்னோட ரசிகர்களே அவரால் கட்டுப்படுத்த முடியாதா அப்படின்னு கேட்கிறாங்க.
என்ன ஒழுக்கம் சார்? அன்னைக்கு நடத்தின ஷோ மக்கள், திருச்சி மக்கள் நடத்தினது. It is out of our control.
Vijay அவர்களே முன்னாடி ரெண்டு வாகனம் பின்னாடி அதுவே பொறுமையா போகுது, கொஞ்சம் வேகமா நடத்த போயிருக்கலாம், டிராபிக் ஃப்ரீயா இருக்கிற இடத்துல கூட அதே ஸ்பீட்லேயே மெயின்டைன் பண்றாங்க அப்படின்றாங்க.
எப்படி போவாங்க? எப்படி போவாங்க? அதெல்லாம் நடத்துவாங்க
அமைச்சர் அன்பில் மகேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த திருச்சியில அந்த கூட்டம் நடந்த இடத்துல ஒரு ஸ்கூல் இருக்கு, ஸ்கூலுடைய அந்த ரூஃப் டாப்ல ஏறி உட்காந்து அதெல்லாம் உடச்சு போட்டு போயிட்டீங்க,
அத்தனை பேரும். ஒரு ஸ்கூலோட மேல் தளத்தில் ஐநூறு பேர் ஏறி உடையுது அப்படின்னா அந்த தளம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க.
ஏன் முதல்ல ஏறுறாங்க?
ஏன் சார்? சார் எக்ரி குதிச்சது தப்பா?
ம்
என்ன நினைச்சு யாரோ நாலு பேர் செத்து போயிட்ட மாதிரி பேசினீங்க?
சார், ஓ ஓ இப்போ சாகுறதுக்காக சொல்றீங்களா என்ன?
இல்லை நான் கேட்குறேன், நீங்கள் சொல்றது அப்படி இருக்கு.
கூட்டம் மிதிப்ப கூட்டத்தில் மிதிபடணுமா என்ன?
நீங்கள் சொல் இல்லை இல்லை நீங்கள் அப்படி சொல்றீங்க சார்.
இல்ல அந்த இடத்துக்கு நகர்ந்துருமோன்னு பயமா இருக்கு.
இந்த இடத்துல அந்த நடக்கலை நடக்கல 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 நடந்தா பேசுவோம்.
இந்த கூட்டத்தை பார்த்தா அங்க நடந்துருமோன்னு பயமா இருக்கு. அடுத்த கூட்டத்துல
கட்சி ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. இன்னும் அவர்களை மேம்படுத்துறதுக்கு பக்குவப்படுத்துறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். எழுபத்தஞ்சு வருஷ கட்சி. கனிமொழி அம்மா வந்து பொதுக்கூட்டம் போட்டுட்டு பொது பொதுக்கூட்டம் போட்டுட்டு இருக்கும்போது ஒரு காவல்துறை, பெண் காவல்துறை பாதுகாப்பு வந்த காவல்துறையை இடுப்பு பிடிச்சி கிள்ளின கூட்டம்.
மக்கள் நீங்க எங்க பொழப்பு போச்சு, என்னது இது, எத்தனை இங்க திருச்சிக்கணும் திருச்சிக்கு ஒன்றும் அரசியல் புதுசு கிடையாது, இது என்ன புதுசா இருக்கு, ரோட்டை மறைச்சிக்கிட்டு என்ன இவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு அத்தனை மக்கள் பேசுறாங்க சார்.
அதுதான் சொல்றேன். அதான் எத்தனை பேர் சொல்றேன், ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிளா சொல்றேன். ரொம்ப அதுதான் சொல்றேன். கெட்ட பேர் உண்டாக்குறதுக்கு காசை கொடுத்து இப்படி பண்ணா சார் அவன் தவெக தொண்டனே இல்லை சார். ப்ரூவ் பண்ணுங்க சார் அவன் தவெக தொண்டன்னு.
ம் அவன் பொதுமக்கள் சார், அவன் ஏன் தவெக தொண்டனா இருக்கணும்?
நான் பேசுறேன் அப்புறம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு தமிழ்நாடு இளைஞர் கட்சியிலிருந்து திரு காமேஷ் அவர்கள் வந்துள்ளார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
விஜயுடைய முதல் கட்ட சுற்றுப்பயணம் திட்டமிட்டபடி நடக்கலை அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. அதுக்கு மக்கள் திரள், மக்கள் கூட்டம் கட்டுக்கடங்காத கூட்டமாக இருந்தது, போகிற வழி எல்லாம் தொண்டர்கள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் பெரம்பலூர் அங்கே வந்து நிறைய தொண்டர்கள் காலையிலேருந்து காத்திருந்தாங்க, நிறைய இது பண்ணாங்க. இரவு பன்னெண்டு மணி வரைக்குமே நாங்கள் காத்திருந்தோம், இவ்வளோ தூரம் வந்தவர் இங்கே ஒரு வாட்டி வந்துட்டு போயிருக்கலாமே அப்படின்ற நிறைய வீடியோக்களை நம்ம பார்க்க முடியுது. அவ்வளோ தூரம் போனவர் அங்கே இன்னொரு ஒரு மணி நேரம் போயிருந்தால் இந்த சிக்கலை தவிர்த்துருக்கலாம்ல.
அது மார்னிங்லேருந்து நடந்த அந்த ஒரு ஆரோபித்த ஒரு விஷயத்தை வந்து தெரில, அந்த ஒரு இடத்துல மட்டும் பண்ணாது தான் உங்களுக்கு முதல் குற்றமாக தெரியுது. சுற்றம் குற்றம் கண்டுபிடித்தே பேர் வாங்கும் கௌதமன் போல.
நக்கீரன் மாதிரி. சரி, ஓகே, விஷயத்துக்குள்ள வரேன். ஆக்சுவலாக அது என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவர் குன்னத்தில் பேசலை, பேச பத்து மணிக்கு மேலே பரப்புரை கிடையாது, மக்களை மட்டும் பார்க்கறதுக்கு தான் போனார். சரி, பா ஆக்சுவலி அவர் அரியலூரில் முடிக்கும் போதே கிட்டத்தட்ட பத்தாயிடுச்சு. பேசி முடிக்கும் போதே ஆல்மோஸ்ட் டென் நைன் ஃபிஃப்டி முடிக்கிறார் அவர். டென் ஃபைவ் நினைக்கிறேன் முடிக்கும்போது கூட. இன்ஃபேக்ட் முடிச்சிட்டாரு. முடிச்சுட்டு அவர் வந்து கிளம்புறாரு. கிளம்பும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா அவர்கிட்ட, சார் இதுக்கப்புறம் பரப்புரை பண்ண முடியாது, போலீஸில் காவல்துறையே சொல்கிறாங்க பண்ண முடியாது, அதனால் நீங்கள் கேன்சல் பண்ணிவிடுங்க பெரம்பலூரை, நீங்கள் அப்படியே கிளம்பிடுங்க அப்படின்னா. அங்கேருந்து அவர் கிளம்பியிருந்தாருன்னா டக்குன்னு ஃப்ளைட்டை பிடிச்சி போயிருக்கலாம். ஆனால் அவர் இல்லை, எனக்காக மக்கள் வெயிட் பண்ணுறாங்க, நான் கண்டிப்பாக போய் பார்த்துட்டு தான் போவேன்னு அங்கேருந்து டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி குன்னத்துலேருந்து சாரி அரியலூர்லேருந்து டூ டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி கிட்டத்தட்ட, ஏன்னா கொஞ்சம் பயங்கர கூட்டம், இன்னும் மக்கள் விடலை, அப்போ கூட நீங்களே பார்த்துருப்பீங்க நிற்கிறாங்கன்ட்டு டூ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி குன்னத்துக்கு போயிட்டு நின்று அங்கே கை காமிச்சிட்டு பார்த்துருப்பீங்க நீங்கள் வீடியோஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும் ஆல்மோஸ்ட்டு, உங்களுக்கு பன்னெண்டரை மணி இருக்கும். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமாக அவர் பெரம்பலூர் வந்துட்டார். உள்ளே என்ட்ரி ஆக உள்ள அவ்வளோ கூட்டம், நைட்டு ஒரு மணிக்கு நிற்கிது. இப்போ வந்து போலீஸ் என்ன சொல்கிறாங்க, சார் நீங்கள் பரப்பு நீங்கள் ஜஸ்ட் நான் போய் சொல்லக்கூட முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும் சார், தயவுசெய்து நீங்கள் புரிஞ்சுக்குங்க, இதுவே ரொம்ப லேட்டு, நாங்கள் உங்களுக்கு கொடுத்ததே வந்து எங்களோட மீறி தான் நாங்கள் கொடுத்துருக்கோம், சக்தியை மீறி, இதுக்கே நாங்கள் பல பேருக்கு ஆன்சர் பண்ணணும், அதனால் தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க அப்படின்ன உடனே தான் அவர் சரி அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் ஆகாது, வேறு வழி இல்லாமல். ஏன்னா அவர் அங்கே நிற்கிற பெரம்பலூர் அந்த ஜங்ஷன்லேருந்து நீங்கள் சொன்ன இடத்துல போய் பேசுறது கூட்டம் நிற்கிது இல்லையா, போகிறதுக்கே ரெண்டு மணி நேரம் ஆகும், ஒன்றரை மணி நேரம் ஆகும், அந்த அளவுக்கு ஒரு கூட்டம் நிற்கிது, ஒன்றுமே பண்ண முடியாது ஏன்னா அந்த ரோட்டில் போகும்போது. அதனால் சார் இதுக்கு மேலேனா ரொம்ப கஷ்டம், தயவுசெய்து கொஞ்சம் புரிஞ்சுக்கங்கன்னு. நீங்களே குன்னத்தில் பார்த்துருப்பீங்க, மேலே ஏறி இப்படி கை மட்டும் காமிச்சிட்டு வணக்கம் சொல்லிட்டு போயிட்டார். பெரம்பலூருக்கு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை என்னென்னா இதுதான் அந்த சூழ்நிலை. மக்களுக்கு இது தெரியாது, ஏன்னா அவங்க அங்கே நிற்கிறாங்க, இங்கே அந்த மெயின் அவங்க உள்ளே நிற்கிறாங்க பஸ் ஸ்டாப் கிட்ட, இவங்க மே பைபாஸ்லேயே பிடிச்சிட்டாங்க மெயின்லேயே. அப்படி இருக்குன்ற போது அவரால் ஒன்றுமே பண்ண முடியாத போது, இல்லை நான் காமிச்சிட்டு போனேன், இல்லை சார் இது வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ வரும், நீங்கள் பரப்புரை மட்டும் பண்ண வேணாம், ஒரு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஆகிடுச்சு வச்சிங்கன்னா வந்து சில இந்த இல்லை, இரவு நேரங்கள் தீய சக்திகளுக்கான வேலைகள் இல்லையா.
இரவு நேரம் இரவு நேரம்
ஸோ அப்போ அது கூட்டத்தில் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அது எல்லாருக்குமே பிரச்சனை சார்னு சரி ஓகேன்னு போயிட்டு, அதனால தான் நேற்றுக்கு தெளிவாக அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காரு, இவ்வளோ இது நடந்ததுனால் என்னால் பெரம்பலூர் வர முடியலை, இவ்வளோ நேரம் எனக்காக காத்திருந்த மக்களுக்காக நான் மிகவும் வருந்துகிறேன், நிச்சயமாக ஒரு நாள் முழுவதுமாக உங்கள் மாவட்டத்தில் என்னோட இதை நான் செய்வேன்ற தெளிவுபடுத்திட்டார். நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, அவர் நம்மளை மீறி
காலையிலிருந்து மக்கள் காத்திருந்தனால அந்த ஆதங்கத்தில் அவங்க பார்க்க முடியலையேங்கிற
ரொம்ப சிம்பிள். நீங்கள் திருச்சியில் வந்தது மட்டும்தான் பார்த்தீங்க, புரியுதுங்களா? திருச்சி வரைக்கும் லைவ் பண்ணாங்க, திருச்சிக்கு அப்புறம் ஒன்று நடந்துச்சு, திருச்சியோட அரியலூர் இன்னும் டபுள் கூட்டம்.
தெரியுமா? ஆனால் என்ன பிரச்சனை, திருச்சி டு அரியலூர் நாற்பது கிலோமீட்டர் இருந்தது. அரை மணி நேரம், முக்கால் மணி நேரம், ஒரு மணி நேரம். ஒரு பஸ்ஸில் போனால் ஒரு ஒன் ஹவர் மேக்ஸிமம். அது பைபாஸ் ரோடு தான் வராங்க. ஆனால் அவர் வந்து சேர்த்துக்கு மூன்றரை மணி நேரம் ஆச்சு, நாலு மணி நேரம் ஆச்சு, மூன்றரை நாலு மணி நேரம். என்ன காரணம்னா, அந்த திருச்சியிலேருந்து வரும்போது டோல் பிளாசா சமயபுரம் தாண்டி போக ஆரம்பித்ததுக்கப்புறமா, சமயபுரம் டோல் பிளாசான்னு ஒன்று இருக்கும், அதை தாண்டி போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு ஊராக வருது தெரியுமா? பென்னத்தூர், அந்த ஊர், இந்த ஊர்னு லைனாக வந்துட்டே இருக்கும். ஒரு ஒரு ஊர்லேயும் நிறுத்துறான். நிறுத்தி தேங்காய் உடைக்கிறான், பூசணிக்காய் உடைக்கிறான், அவரை பார்க்குறான், பார்த்துட்டு கையசைக்க சொல்கிறான், அசைச்சதுக்கப்புறம் தான் அனுப்புகிறான். ஊர்காரங்க சுற்று போடுவாங்கன்னு சொல்லி, சுற்றி போட்டாங்கடா ஊர்காரங்கம்பாங்களே, அந்த மாதிரி சுற்றி போட்டாங்க. இது அன்பால் பண்ணது. அவரும் அதை ஏற்றுக்கிட்டார். அப்போது அவர் மூன்றரை எத்தனை மணிக்கு முடிக்கிறாரு திருச்சியில்? நாலு மணிக்கு முடிக்கிறார். ஒரு ஒன் ஹவர் ரிலாக்ஸ் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்க. அது பஸ்ஸு தான் வந்துட்டு இருக்க போது இருந்தாலும் வச்சுப்போமே. அஞ்சு மணிக்கு அங்கேருந்து கிளம்புறாரு வச்சுக்கோங்க. அங்கேருந்து வந்து எத்தனை மணிக்கு சேர்ந்தார்? ஒம்பது மணிக்கு.
ஒன்பது மணி பத்து மணி ஆயிடுச்சு.
நாலு மணி நேரமா?
ம்.
நாற்பது கிலோமீட்டர் நாலு மணி நேரமா? அப்போது எந்த அளவுக்கு மக்கள் ஒரு தலைவன் மேலே, விஜயண்ணா மேலே ஒரு பாசம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து காசு கொடுத்து வராது.
ம்.
நாங்கள் தான் சொல்கிறோமே, ஏன்னா எங்கள் பசங்க பின்னாடி இருந்துருக்குறாங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஆம்புலன்ஸ் ஃபுல்லாக நம்ம டீம் தான் பார்த்தது, பின்னாடியே வந்துச்சு. ரெண்டு ஆம்புலன்ஸ் பின்னாடியே, வண்டி பின்னாடியே வருது, ஒரு பஸ்ஸு பின்னாடியே.
ம்.
என்ன நடந்தாலும் யாருக்கு இருந்தாலும் முன்னாடி ஒரு ஒரு டீம் போகிறாங்க கிளியர் பண்ணுறதுக்கு.
ம்.
நிறுத்துறான், அந்த பஸ்ஸையே நிறுத்துறான்.
ம்.
அவனுக்கு தெரியுது இந்த பஸ்ஸில் தான் அவர் இருக்காருன்னு. நிற்க வச்சு அவர் உள்ளே இருந்த மனுஷனை வெளில வச்சு பார்த்ததுக்கப்புறம் தான் அனுப்புறான். இல்லை அனுப்ப மாட்டேங்கிறான்.
ம்.
ஊர்காரங்க சுற்று போடுறானுங்க.
ம்.
இப்படி தான் ஒரு ஒரு ஊராக போய் நாலு மணி நேரம். அந்த அரியலூர் பைபாஸ் வந்துட்டார், அரியலூர் பைபாஸ் வந்துட்டார் மெயின்.
ஓகே.
அங்கேருந்து பஸ் ஸ்டாப் வந்து ஒன்றரை கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர் வச்சுக்கிங்க. உள்ளே போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. அவர் ஒன்றே ஒன்றரை மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட ஆச்சு.
ம்.
அந்த ஜஸ்ட்டு ரெண்டு கிலோமீட்டரு அந்த பை மெயின் பைபாஸ் அரியலூர் பைபாஸ்லேருந்து கட் பண்ணி உள்ளே போகணும்.
உள்ள போறது. ம்.
மெயின் ரோட்லேருந்து அரியலூர் பைபாஸ், அந்த பிரிட்ஜ் இருக்கும், கீழே கட் பண்ணி உள்ளே கட் பண்ணால் போகும்.
ம்.
அந்த இடத்துல இருந்து அவர் அந்த பேசுகிற இடத்துக்கு போகிறதுக்கு டூ ஹவர்ஸ் ஆயிடுது கிட்டத்தட்ட. அப்போது இது மக்களோட ஒரு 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 அபிவிருத்தியான ஒரு அவர் மேலே இருக்கிற ஒரு பாசத்தை தானே காட்டுது.
ஆனா இது எ- எதிர்த்தரப்புலையாகட்டும், மக்கள் திரு அங்கிருந்த மக்கள் இது ஒரு ஒழுக்கமின்மையா பார்க்கறாங்க. இது இவ்வளவு ஏன் இவ்வளவு ஆர்ப்பாட்டம் ஏன் பண்றாங்க? வராரு அவர் போறாரு, ஏன் இவ்வளவு இது ஒரு ஒரு ரசி தன்னோட ரசிகர்களே அவரால் கட்டுப்படுத்த முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க.
என்ன ஒழுக்கமின்மை என்னெல்லாம் நடந்துச்சு ஒழுக்கமின்மை லிஸ்ட் போட்டு கொடுங்க.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரோட்டை மறிக்கிறது ஏதோ பெரிய இந்த ஒரு ஒரு பெரிய ஒரு கட்சி மாநாடு மாதிரி இல்லாம ஏதோ ஒரு மாதிரி அவர் வண்டியில ஏறுறது இது பண்றதுன்னு பண்றாங்க அப்படின்றாங்க.
யார் ரோட்டை மறிச்சா? ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேனே ரெண்டு விதமாக அதை பார்க்கலாம்.
ம்.
இந்த ரோட் ஷோ நடத்துனது தாவேக்காவா பொதுமக்களா? திருச்சி பொதுமக்கள் நடத்துனது.
ம்.
அப்போ பொதுமக்களை குற்றம் சொல்கிறீங்களா?
அதே பொதுமக்கள் தான் எங்களால இன்னைக்கு வேலைக்கு போக முடியல, இவ்வளவு பிரச்சனைன்னு அதே பொதுமக்கள் பேசுறாங்க.
வரேன் வரேன் இருங்க வரேன் இருங்க எந்த யா இல்லை இப்போ நான் சொல்கிறேன் இப்போ நான் சொல்கிறேன் திமுக ஓட்டு நாற்பது நாற்பத்தி ரெண்டு சதவீதம் ஆயிடுது.
அதையும் நாம பார்க்குறோமே. ம்.
ஐம்பத்தெட்டு சதவீதம் வாக்களிக்கல, ஐம்பத்தெட்டு சதவீதம் வாக்களிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசுவீங்களா? இல்லை நாற்பத்தெட்டு சதவீதம் வாக்களித்து அவரை வந்து ஆட்சியில் உட்காத்தி வச்சுட்டு அவர் முதலமைச்சர் ஆக்கணுமா?
ஏன் அந்த ஐம்பத்தெட்டு சதவீதம் கரெக்டு?
ஜனநாயகம் ஜனநாயகத்தில் எது இதுவோ நீங்கள் சொல்கிறது அங்கொன்றும் இங்கொன்றும் நடந்திருக்கு.
ம் ம்
அவனுக்கு விஜய் நான் பிடிக்காம இருக்கனால என்ன சொல்லிடலாம். ஆனால் அங்கே வந்த அத்தனை பேரும் யார்? திருச்சி மக்கள் தானே, அவங்க தானே நடத்துனாங்க. அவங்க அவங்க வந்து ஒரு வெற்றி உலா கூட்டு போகிற மாதிரி ஒரு ராஜாவை பல்லாக்கில் ஒரு போர் மண் மன்னன் இருங்க, ஒரு மன்னன் ஒரு மன்னன் போரில் ஜெயிச்சுட்டு தன் நாட்டுக்குள்ளே வரும்போது எப்படி ஒரு வெற்றி உலாவை கொண்டு வருவாங்களோ அது மாதிரி அவரை வெற்றி உலா மாதிரி கூட்டு வராங்க.
இல்லை, அதுதான் பிரச்சனையே. அப்படி அப்படிதான் போகணுமான்னு கேட்குறேன். ம் போருக்கு ஜெயிச்சுட்டு வந்தா பரவாயில்ல சார், போருக்கு போகும்போதே இவ்வளவு ஆர்ப்பாட்டம் தேவையா?
அவன் நினைக்கிறான் சார் ஜெயிச்சிருவான்னு. இது ஜனநாயகத்தில் அவன் ஜெய் அவன் நினைக்கிறான் சார் ஜனநாயகத்தில் அவர் ஜெயிச்சிட்டாருன்னு.
இவ்வளவு ஆர்ப்பாட்டம் தேவையா? ம் ம் ம்
நீங்க ஏன் நினைக்கிறீங்க? மக்கள் அப்படி போய் மக்களை கேளுங்க, மக்கள் மேலே கேஸ் போடுங்க. அங்கே எவன்லாம் வந்தாலும் திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா பேரையும் கேஸை போடுங்க.
இல்லை, இது விஜய்க்கே தாவேக்காவுக்கே பேக் ஃபயரா மாறாதா?
என்ன நீங்கள் பேசுறீங்க?
ஒரு ஒரு முறையும் இப்படி ஒழுக்கமின்மையால நீங்க ஏர்போர்ட் முடிச்சுட்டு இல்ல இல்ல ஏர்போர்ட்ல இருந்து வெளியே வராரு.
ஏன் மாறுது? ஏன் மாறுது? என் சார் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன இல்லை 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 நீங்கள் ஃபஸ்ட்டு கூட்டத்துக்கும் ஒழுக்கமின்மைக்கும் வித்தியாசம் இருக்குது. உங்களோட வார்த்தைகளை கரெக்டாக பயன்படுத்துங்க.
இல்ல, நம்ம அதான் திரும்பவும் நம்ம ஏர்போர்ட்ல இருந்தே நம்ம விஷுவல் எடுத்து பார்க்குறோம்.
ஆ என்ன நடந்துச்சு
ஏர்போர்ட்ல நம்ம ரிப்போர்ட்டர் அனுப்புறாங்க, அந்த பேரிகேடை ஃபுல்லா வளைஞ்சு அது மேல தாவி அந்த மரமெல்லாம் நட்டு வச்சிருக்காங்க, அது மேல ஏறி குறுக்க பூந்து ஓடுறாங்க.
எங்க? அது யார்? ஏர்போர்ட் ஏர்போர்ட் செக்யூரிட்டி யாரோடது?
மத்திய அரசு கண்ட்ரோல்ல இருக்கு
அவ்வளோதான். சிஆர்பிஎஃப் இருக்கு. நீங்கள் உள்ளே விட்டீங்க?
சார். இல்ல சார், என்ன பிரச்சனை அதுதான் சார், அந்த கூட்டத்தை கட்டுக்கடங்காம அவங்க ஒரு கண்ட்ரோலாவே இல்லைன்றாங்க Sir.
நீங்கள் ஏன் சார் உள்ளுக்குள்ளே விட்டீங்க? சார் கேட்டுக்குள்ளே விடுங்க, அவ்வளோதான். As simple as that sir.
அதுதான் சார் பிரச்சனையே.
இது மக்கள் ஒரு தலைவர் மேலே அப்படி தான் சார் இருப்பான்.
ம்
நீங்கள் அவனெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நான் மறுபடியும் சொல்கிறேன், என்ன இல்லை என்ன நடந்துச்சு சொல்லுங்க சார்.
என்ன வேணா இப்போ என்ன வேணா உடைச்சிட்டு போலாமா?
எக்ரி குதிச்சது தப்பா?
ம்
என்ன நடந்துச்சு? யாரோ நாலு பேர் செத்து போயிட்ட மாதிரி பேசினீங்க இல்லை நான் கேட்குறேன், நீங்கள் சொல்றது அப்படி இருக்கு.
சார். ஓ ஓ இப்போ சாகுன்னு வேற சொல்றீங்களா என்ன? கூட்டம் மிதிப்ப கூட்டத்துல மிதிபடணுமா என்ன?
நீங்கள் சொல் இல்லை இல்லை நீங்கள் அப்படி சொல்றீங்க சார்.
இல்ல, அந்த இடத்துக்கு நகர்ந்துருமோன்னு பயமா இருக்கு.
இந்த இடத்துல அந்த நடக்கலை நடக்கலல்ல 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 நடந்தா பேசுங்க.
இந்த கூட்டத்தை பார்த்தா அங்க நடந்துருமோன்னு பயமா இருக்கு அடுத்த கூட்டத்துல.
நீங்கள் எப்போவுமே நான் சொல்கிறேன், இதே ஜல்லிக்கட்டு கூட்டம் தான் அவங்களும்.
ம் ம்
நாங்கள் எப்படி நடந்துக்கிட்டோம் எங்களுக்கு தெரியும். அதே இடத்துல அந்த ஆம்புலன்ஸ் நின்றுச்சு.
ம் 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 ம்
ஒரு ஆம்புலன்ஸ் வழி விட்டானா வழி இல்லையா? பார்த்தீங்களா? மூணு வாட்டி ஆம்புலன்ஸ் போச்சு. இதே திருச்சியில் தான் மூணு வாட்டி ஆம்புலன்ஸ் போச்சு. இந்த மக்கள் வழி விடல, வழி விடாம நிறுத்திட்டு இருந்தா. நீங்கள் சொல்கிறது எப்போ ஒழுக்கின்மைனா, எவனையும் போக விடாமல் அடித்து உடச்சிக்கிட்டு வண்டி போக விடாமல் பஸ்ஸு போக விடாமல் அப்படிலாம் இல்லை. கூ டிராஃபிக் ஜாம் ஆச்சு. அது ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அந்த அளவுக்கான கூட்டம் வந்துச்சு உள்ள, யாரும் தடுக்கலை. இப்போ பெண்கள் வந்தாங்க. தவெக என்ன சொன்னாங்க?
ம்
தெளிவாக சொன்னாங்களா இல்லையா? கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள், பெண்கள் முதற்கொண்டு வயதான பெண்கள் யாரும் வராதீர்கள், வீட்டில் இருந்து உங்களோட தொலைக்காட்சி மூலமாக பாருன்னு சொன்னாங்களே. அதையும் மீறி வந்தீங்கன்னா அது அன்பு சார், அது எல்லாருக்கும் இருக்கும்.
இல்ல, இன்னொரு இன்னொரு விமர்சனம் என்னன்னா, விஜய் அவர்களே முன்னாடி ரெண்டு வாகனம் பின்னாடி அதுவே பொறுமையா போகுது, கொஞ்சம் வேகமா நடத்த போயிருக்கலாம், டிராபிக் ஃப்ரீயா இருக்கிற இடத்துல கூட அதே ஸ்பீட்லயே மெயின்டைன் பண்றாங்க அப்படின்றாங்களே சார்.
மீறி ஓடி போய் நிற்பான் அவன். எது எப்படி போவாங்க? எப்படி போவீங்க? அவன் நடந்து வரானே அவன் தானே சார். சார் அன்னைக்கு நடத்தின ஷோ மக்கள், திருச்சி மக்கள் நடத்தினது.
ம்
It is out of our control. நாங்கள் எங்கே ஒழுங்கிணைச்சாங்க எங்கள் பசங்க எங்கள் பசங்க தவெக பசங்க எங்கே பண்ணாங்கன்னா, முன்னாடி ஒரு பத்து பேர் வாலண்டியர்ஸு, மாவட்ட செயலாளர்கள்.
ம்
இருங்க சார், சார் ஒரு நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க சார், மா நான் முடிச்சிடறேன்.
வண்டி மேல தொங்கிக்கிட்டு அவரையே ஒரு பீஸ்ஃபுல்லா உட்கார விட மாட்டாங்களே சார் உள்ள.
நீங்கள் ஒரு கேள்வி கேட்குறீங்களா, அடுத்த கேள்விக்கு வாங்க. மாவட்ட செயலாளர்கள் பத்து பேர், நான் பேர் சொல்லட்டுமா யார் யாருன்னு லைனாக லிஸ்ட்டு கொடுக்க முடியும்.
ம் ம் ம்
அத்தனை பேர் இருந்திருக்காங்க. அவர்கள் அதை ஒழுங்கினப்படுத்துறதுக்காகவே ஒரு ஆயிரம் பேர், பத்து பத்து பேரை பார்த்துக்க நூறு நூறு பேருக்கு ஒருத்தர்னு பத்து மாவட்ட செயலாளர்கள் ஆயிரம் பேர் பார்க்குறான்.
ம். ம்.
பின்னாடி ரெண்டு வண்டி வருது. ஒரு வந்து இந்த ஃபஸ்ட் எய்ட் ஆம்புலன்ஸு, இன்னொன்று வந்து எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ். அந்த எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ் உங்களுக்கு கிட்டோட இருக்கும், இன்னொன்று வந்து நார்மல்.
ம். ஆமா.
அங்கே கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கு மேலே, நான் ஓப்பனாகவே சொல்கிறேனே, அந்த அந்த வெயில் தாங்க முடியாமல் ரொம்ப நேரமாக நின்று தண்ணீர் கிடைக்காம மயக்கமாகி டீஹைட்ரேட் ஆகிட்டாங்க.
வெயில். ம்.
மயக்கம் கூட இல்லை, டீஹைட்ரேட் ஆகிட்டாங்க.
ம்.
அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து ஓஆர்எஸ் கொடுத்து அவர்களை வந்து நார்மல் படுத்தி பிபி செக் பண்ணி இது எல்லாமே செஞ்சுட்டாங்க. அது யார் செஞ்சாங்கன்னு சொல்லட்டுமா? திருவாரூர் மாவட்ட மருத்துவரணி தான் செஞ்சுது.
ம்.
பெரம்பலூர், அரியலூர் நைட்டு ஒரு மணி வரைக்கும் அவர் போய் சேர்ற வரைக்கும் இந்த இந்த மெடிக்கல் டீம் கூடவே இருந்திருக்கு.
ம். ம்.
ஒரு பரப்புரை தான் ஃபஸ்ட்டு டைம் பண்ணுறோம். எங்களுக்கே எந்த அளவுக்கு இருக்கும்னு யாருக்குமே தெரியாது.
ம்.
நீங்கள் எல்லாரும் முதல்ல என்ன சொன்னீங்க, சனிக்கிழமை வராரு இவர், என்ன சனிக்கிழமை ராமசாமியா, அது இது வீக்கெண்டு பொலிட்டீஷியனா அப்படி இப்படின்னு கலாய்ச்சிங்க.
ம்.
அவர் ஏன் சனிக்கிழமை எடுத்தார்? இப்போது குழந்தைகளுக்கு பிரச்சனை வரக்கூடாது, பள்ளிக்கூட பசங்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, கல்லூரி மாணவர்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, அன்றாடம் வேலைக்கு செல்பவர்களுக்கு பிரச்சனை வரக்கூடாது, தினந்தோறும் நடக்கும் வேலைகள் யாருக்கும் பாதிப்பு தான் சனிக்கிழமை எடுக்கிறார்.
ம்.
அன்னைக்கு மக்களே அப்படி இருக்கான்னா நம்ம என்ன சார், நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன்.
ம்.
நைட்டு அவர் வரத்துக்கு பன்னெண்டு ஒரு மணி ஆகுதுல்ல, ஏன் சார்?
ம்.
சார் அவர் கரெக்டாக ஒன்றரை மணிக்கு இருக்கணும் சார். எங்கே? பெரம்பலூரில், சாரி அரியலூரில் ஒன்றரை மணிக்கு அவர் இருக்கணும்.
மதியானம் ஒன்றரை மணி.
இங்கே பத்தரைக்கு முடிக்கிறேன், நாங்கள் ஒன்றரை மணிக்கு அங்கே இருக்கணும்.
ம்.
இதுதான். அவர் நைட்டு பத்து மணிக்கு போகிறார். அது வரைக்கும் அந்த கூட்டம் ஏன் சார் அப்படியே நிற்கிது?
ம்.
அப்போ அந்த ஒழுங்கினம் இல்லாத கூட்டம் இருந்தது.
ம்.
பெண்கள், குடும்ப இது குடும்பஸ்தர்கள் எல்லாருமே, ஆண்களை தவிர்த்து நான் சொல்கிறேன், வயதான முதியவர்கள்லேருந்து எல்லாம் அவங்களாம் ஒழுங்கினம் இல்லாதவங்களா அத்தனை பேரும்.
அமைச்சர் அன்பில் மகேஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த திருச்சியில அந்த கூட்டம் நடந்த இடத்துல ஒரு ஸ்கூல் இருக்கு, ஸ்கூலுடைய அந்த ரூஃப் டாப்ல ஏறி உட்காந்து அதெல்லாம் உடச்சு போட்டு போயிட்டீங்க.
ஒரு ஸ்கூலோட ஆ
நீங்க வந்து செலிப்ரேட் பண்ணுங்க, உங்க தலைவரை பாருங்க, கொண்டாடுங்க, கூச்சலிடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, பொது சொத்தை ஏன் சேதப்படுத்துறீங்கன்னு கேட்கிறாரு.
ம் சூப்பர். அப்போ
திரும்ப அதுக்காக பள்ளிக்கல்வித்துறை தானே செலவு பண்ணி அதை மாத்தி ஆகணும், சரி பண்ணணும்.
தமிழ்நாட்டில் என்ன ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஸ்கூலுகளுக்கு பள்ளிக்கூரையே இல்லை.
ம். ம்.
உட்காந்துக்கிட்டு நான் கணக்கு லிஸ்ட்டு கொடுக்கட்டுமா?
சரி, ஓகே.
பேசணுன்னா நம்ம பேசலாம் எல்லா டீட்டெயிலும், எத்தனை ஸ்கூல் இருக்குது, என்னென்ன ஸ்கூலுக்கு இல்லை, இவங்க எந்த ஸ்கூல் எப்படி பண்ணுறாங்கன்னு.
ம். ம்.
மரத்தடியிலாம் உட்காந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க இன்னி வரைக்கும்.
அது நாம விமர்சிப்போம் சார். நம்ம ம்.
இருங்க வர முடிச்சிடுறேன் சார், நான் அதுக்குள்ளேயே போகல.
ஆ.
ஒரு ஒரு ஐம்பது பேர் ஏறிப்பான், ஒரு நூறு பேர் ஏறிப்பான் வச்சுக்கோங்க, சரி ஒரு ஐநூறு பேர் ஏறிப்பான் வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு ஸ்கூலோட மேல் தளத்தில் ஐநூறு பேர் ஏறி உடையுது அப்படின்னா அந்த தளம் எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க.
ஏன் முதல்ல ஏறுறாங்க?
ஏன் சார் கூட்டத்தில் நிற்கிறான் பார்க்குறான். அதை தான் சொல்கிறேன்ல, நீங்கள் யாரை குத்தம் வைக்கிறீங்க?
நீங்க அந்த
நீங்கள் மக்களை குத்தம் வைக்கிறீங்க.
அது விஜய் ரசிகர்களை தான் குத்த வைக்கணும்.
மக்கள் இது விஜய் ரசிகர்கள்லாம் கிடையாது.
மக்கள் யாரும் ஏற மாட்டாங்க சார், மக்கள் யாரும் ஏற மாட்டாங்க சார்.
நான் அப்போ அப்படியா மக்கள் ஏறல, இதெல்லாமே விஜய் ரசிகர்கள் தான் ஏறி இருக்கான்.
விஜய் ரசிகர்கள் தான் சார் ஏறுவாங்கங்கிறதா சார் அவர் வைக்கிற.
அப்போ திருச்சியிலேருந்து அந்த பதிமூணு அந்த பதிமூணு கிலோமீட்டர் நடந்து வந்த அத்தனை பெண்கள்லேருந்து முதியவர்கள்லேருந்து எல்லாருமே வந்து விஜய் ரசிகர்கள் தான், யாருமே திருச்சி மக்கள் கிடையாது.
அவர் நேரடியாக உங்களை தான் சார் குற்றம் சாட்டுறாரு. ம். ம்.
ஏற்றுக்கிறீங்களா? அப்போ ஒத்துக்கிறீங்களா? இப்போ ஒட்டு மொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருமே விஜய் எனக்கு இருக்காங்க, விஜய் அண்ணாக்கு ஆதரவாக இருக்காங்க, விஜய் அண்ணாக்கு ஆதரவாக இருக்கீங்க.
ஏன் ஏன்னா ஏற்கனவே விஜய் ரசிகர்கள் அப்படி வண்டி மேல ஏறி மரத்து மேல ஏறி நம்ம காட்சிகளை பார்த்தோம் சார்.
ரொம்ப நன்றி பிரதர், ரொம்ப நன்றி பிரதர்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜெயிக்கிறதுக்கு நீங்களே சொல்லிட்டீங்க, நன்றி.
ம் இல்லை கரெக்டு சார்.
அப்போ அத்தனை பேர் அவருக்கு ஆதரவாக இருக்காங்க, எல்லாருமே பின்னாடி நிற்கிறாங்கன்னு அர்த்தம்.
இப்போ நீங்கள் ஒழுக்கமின்மைன்னு எங்கே ஒழுக்கமின்மைன்னு கேட்டீங்கல்ல, அன்பில் மகேஷ் தெளிவாக எடுத்து சொல்றாரு, ஸ்கூல் கட்டடத்தை உடைச்சிட்டு போறீங்கன்றாரு சார்.
என்ன என்ன ஒழுக்கம் சார்? அவர் சார் ரொம்ப சிம்பிள். அதாவது ஏதோ ஒரு நாலு கல் உடஞ்சிருச்சு, ஓட்டு உடஞ்சிருச்சுன்னா இதை எடுத்து வச்சுட்டு பெருசாலாம் பேசக்கூடாது.
சார் அது பெருசாக தான் சார் பேசணும்.
அப்போ அவ்வளோதான்.
எந்த கூட்டத்தில் சார் அப்படி நடக்குது?
எதிர்கட்சி அப்படிதான் பேசுவோம், எதிர்கட்சி அப்படிதான் பேசுவோம்.
ஆளுங்கட்சி சார், அவர் அரசு, அவர் ஒரு அந்த டிபார்ட்மெண்ட்டோடைய துறை சார், அவர் அவர் சொல்றாரு சார்.
சரி சாரி, எங்களுக்கு எதிர்கட்சி சார் அவங்க, தாவேக்காக்கு எதிர்கட்சி, தாவேக்காக்கு எதிர்கட்சி. நான் அந்த ஹாஸ்பிட்டல் தான் பேசுவேன்.
ம் ம்
சொல்லுங்க நீங்க. அப்போ நான் எடுத்து வைப்பேனே, இவங்க பண்ற இடத்துலாம் எத்தனை இடத்துல உடஞ்சிருக்குது, எவ்வளோ இடத்துல இவங்க வந்து குப்பையும் கூளையும் போட்டு போயிட்டு இருக்கிறாங்க, என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டுன்னு.
ம் ம்
ஒன்று ரெண்டு இடத்துல தவறுகள் நடந்திருக்கலாம், அது நம்மளை மீறி நடக்கிறது. ஏன் நேற்றுக்கு விஜய் சார் சொல்லலை, தம்பி கீழே இறங்குன்னு சொல்லலை?
ம்
சொன்னாரா இல்லையா? அரியலூரில் பேச்சை நிறுத்தினாரா? அந்த பையன் இறங்குனதுக்கு அப்புறம் தானே பேசினாரு, அது வரைக்கும் பண்ணார்ல.
ம்
அவ்வளோதான் சார் பண்ண முடியும். ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் தான் மக்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியும், அதுக்கு மேலே நீங்கள் பேச முடியாது.
அதை தான் சார், அதை தான் அவங்க எதிர்கட்சிகள் கொள்கையற்ற
இது இருங்க, இதை கேளுங்க, இதை கேளுங்க, இருங்க இருங்க இருங்க, இதை கேளுங்க. இதே முதலமைச்சர் வரும்போது ஒரு குழந்தை ஓடி வருது, ஒரு அம்மா ஓடி வராங்க, தட்டி விடுறாங்க. அந்த அந்த மாதிரி நாங்கள் பண்ண மாட்டோம், தேவையில்லை.
பவுன்சர்ஸ் தூக்கி போட்டதை நம்ம பார்த்தோமே சார்.
என்னது எது சார்?
பவுன்சர்ஸ் தூக்கி போட்டதை நம்ம பார்த்தோமே சார், மாநாட்டில் பார்த்தோமே சார்.
பவுன்சர் தூக்கி போட்டது யார் தூக்கி போட்டாங்க சொல்லுங்க? கம்ப்ளைண்ட் பண்ணானா? அதுவே பொய், ஃபேக்கு. கொடுத்த கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் ஃபேக்கு சார்.
ஃபுட்டேஜ் உண்மைதானே சார்? ஃபுட்டேஜ் உண்மைதானே சார்?
கொடுத்தவன் கொடுத்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் ஃபேக்கு சார்.
ஃபுட்டேஜ் உண்மைதானே சார்? கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் ஃபேக்காக இருக்கட்டும் சார், ஃபுட்டேஜ் உண்மைதானே சார்?
கொடுத்த கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் ஃபேக்கு சார். அவ்வளோ சார். ரொம்ப சிம்பிள் சார். ரொம்ப சட்டம் என்ன தெரியுமா சார் சொல்லுது?
ஃபுட்டேஜ் வந்துச்சா இல்லையா? ம்
ஆஸ் ஃபார் அஸ் உனக்கு பாதிப்பு இல்லை, நீ கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் சார். இப்போ நான் இருக்கேன் சார், எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, முதல்ல ஒரு பொண்டாட்டி இருக்கா, நான் மனைவியார் நோத்தி வச்சுக்கின்னு துணைவியார் நோத்தி வச்சுக்கிட்டு இருந்தா அந்த துணைவியார் ரெண்டாவது மனைவியோ இல்லை முதல் எனக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தா தான் கேஸ்.
ம்
அது வரைக்கும் எனக்கு பிரச்சனை கிடையாது.
ம் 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 ம்
ரெண்டு பேரும் நான் சமமாக வச்சுட்டு வாழ முடியும். இது நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும், யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும், புரியுதுங்களா? அது கேஸ் ஆகாது. ஒருவேளை அவங்க கொடு அந்த மாதிரி தான் தூக்கி போட்ட பையன் உங்களுக்கு கேஸ் கொடுத்தானா, அதுக்கு நான் பல தடவை பேசிட்டேன்.
ம்
இது ஏற்கனவே இதே காணொலியில் நம்ம பேசிட்டோம். திருப்பி உட்காந்து அதை வள வளர்க்கணுன்ற அவசியம் இல்லை மாநாட்டை பற்றி.
ம்
நீங்கள் இதே என்ன சொல்லியிருப்பீங்க, இவ சரிப்பா தூக்கி போடாமல் பவுன்சர்ஸ் வராமல் நின்றுந்தாங்கன்னா ஒரு பத்தாயிரம் பேர் ஏறி அது உடஞ்சிருந்துன்னா இதுக்கு அது வேற மாதிரி திரிச்சிருப்பீங்க. அந்த பையன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, ஃபேக்காக தானே நீங்கள் பண்ணீங்க, இது ஏன் நீங்கள் பண்ணுறீங்க?
ம் ம்
உங் அப்போது நீங்கள் கெட்ட பேர் உண்டாக்கணும். இவ்வளோதான் பண்ணியிருக்காரு.
இல்லை சார், நீங்களே தான் உங்களுக்கு இல்லை இல்லை அரசு இல்லை சார், விஜய் ரசிகர்களே தான் விஜய்க்கு கெட்ட பேரை உருவாக்குறாங்க சார், அவருக்கு தர்ம சங்கடத்தை உருவாக்குறாங்க சார்.
இதே தான் நானும் சொல்கிறேன், இதே தான் நானும் சொல்கிறேன், கெட்ட பேரை உண்டாக்கணும் சார். நீங்கள் சார் அது அப்படி தான் சார் இருக்கும் சார். இருபத்தஞ்சி வயசு பையனுக்கு நேதாஜி தான் பிடிக்கும், நாற்பது வயசு பையனுக்கு தான் உங்களுக்கு வந்து காந்தியை பிடிக்கும்.
ம்
அப்படி தான் இருக்கும். அதுக்காக நேதாஜி பிடிச்சவங்களாம் வந்து தற்கொலை, அறிவில்லாதவன், ஒழுங்கினமானவன் சொல்ல முடியாது. அவன் கன் எடுத்து தான் போவான் சார்.
இல்லை சார், அன்றாட மக்களுடைய இது இருக்குல்ல சார், அவங்களுக்கு ஒரு ம்
இருங்க, வர வர முடிக்கிறேன், நான் முடிச்சிடறேன் ப்ரோ, முடிச்சிடுறேன். புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி கட்சி ஆரம்பித்து ஒன்றரை வருஷம் தான் ஆகுது.
ம்
இன்னும் அவர்களை மேம்படுத்துறதுக்கு பக்குவப்படுத்துறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். எழுபத்தஞ்சு வருஷ கட்சி. கனிமொழி அம்மா வந்து பொதுக்கூட்டம் போட்டுட்டு பொது பொதுக்கூட்டம் போட்டுட்டு இருக்கும்போது ஒரு காவல்துறை, பெண் காவல்துறை பாதுகாப்பு அந்த காவல்துறையை இடுப்பு பிடிச்சி கிள்ளின கூட்டம், பிரியாணிக்கு காசு கொடுத்தா கேட்டான்னா அடிச்சு உடச்சி மண்டையை உடச்ச கூட்டம். இதெல்லாம் நீங்கள் கேளுங்களேன் போயிட்டு, ஏன் அவங்கள கேட்க மாட்டேங்கிறீங்க?
ம்
எழுபத்தஞ்சு வருஷ கட்சி பக்குவத்தோடையும் பண இதோடையும் இருக்காங்களா?
ம்
எம்எல்ஏ வந்து பூத் வாலண்டியர் மீட்டிங்கில் வந்து உட்காந்து வச்சு பீர் பாட்டில் வைக்கிறாங்க. ஓகே, அது அவங்க கட்சிக்குள்ளே இருக்கிற விஷயம், அது கூட நான் சொல்ல, பொதுவாக நான் பேசி கொண்டு இருக்கிறேன். பொதுவாக பேசும்போது போயிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு டீ கடையிலையோ பிரியாணி கடையிலையோ காசு கொடுக்காம அடித்து உடைக்கிறாங்க கடையை ஒட்டு மொத்தமாக. நான் யார் தெரியுமா ஆளுங்கட்சின்ட்டுன்னு. ஒரு பொது கூட்டத்தில் அந்த அளவுக்கு பப்ளிக்காக, அதுவும் அவங்க கட்சியோட துணை பொதுச் செயலாளரோ மகளிர் அணி தலைவர் எல்லாத்துலேயுமே இருக்கிற அவங்க கட்சியால் அவங்களோட கனிமொழி அம்மா பேசிகிட்டு இருக்காங்க. காவல்துறை சாதாரண பெண் கூட இல்லை, ஏதோ பின்னாடி உட்காந்தாங்கப்பானா கூட அதுவே தவறு. காவலுக்கு வந்த காவல்துறை இடுப்பு மேலே வச்சு பண்ணுறாங்க. இந்த ஒழுங்கினெல்லாம் உங்களுக்கு தெரியாது.
ம்
அவன் ஒரு தலைவனை பார்க்குற ஒரு ஆர்வத்தில் அப்படி பஸ் மேலே ஏறி பார்த்தாலோ, இல்லைனா அந்த பெஞ்சு மேலே ஏறி பார்த்தாலோ, இல்லை அந்த செவுத்து மேலே ஏறி பார்த்தாலோ இதெல்லாம் ஒழுங்கினம்ன்றீங்க. நீங்கள் எப்படி எடுத்துக்கிறது இதை?
ம்
டைம் எடுக்கும் சார், எல்லாரும் பண்ணல. நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன், அங்கே எத்தனை பேர் இருந்தாங்க நீங்களே சொல்லுங்கள். நம்பரிங் வந்த திருச்சியில் வந்த நம்பரிங் எவ்வளோ பேர் இருக்கும்? அந்த கூட்டத்தை பார்த்தா நீங்கள் ஒரு நம்பர் சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் ஒன்று சொன்னால் நாங்கள் சொன்னோன்னா உடனே அவ்வளோலாம் வரல சார்ம்பீங்க.
இல்லை, ஒரு நல்ல கூட்டம் தான். ம் ம் ம்
ஆனால் நீங்களே சொல்லுங்கள் அந்த நம்பர். பத்தாயிரம் பேர், ஐயாயிரம் பேர், பத்தாயிரம் பேர், இருபதாயிரம் பேர், ஐம்பதாயிரம் பேர், இருபத்தஞ்சாயிரம் பேர் வச்சுங்க.
வந்திருக்கலாம் வந்திருக்கலாம். ம்
அந்த இருபத்தஞ்சாயிரம் பேரில் ஒரு இருபத்தஞ்சு பேர் நீங்கள் சொன்ன மாதிரி பஸ்ஸில் ஏறி தொங்கினதாக இருக்கட்டும், இல்லைன்னா நீங்கள் சொன்ன அந்த செவுத்து மேலே ஏறி பார்த்ததா இருக்கும், பிரிட்ஜு மேலே ஏறி பார்த்ததா இருக்கட்டும், இல்லை கூரை மேலே ஏறி நின்று பார்த்ததாவே இருக்கட்டுமே, இந்த இருபத்தஞ்சு பேர் தான் உங்கள் கண்ணுக்கு தெரியுது.
ம்
பாக்கி பத் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு பேர் அவ்வளோ பக்குவமாக வந்தானே சார், ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டானே, மக்கள் போகிறதுக்கு எல்லாமே பண்ணானே, யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனையோ அவங்களுக்கு தண்ணி கொடுக்குறதுலேருந்து எல்லாமே இதெல்லாம் அவங்க கண்ணுக்கே தெரியல.
ம்
அதனால தான் நான் முதல் கேள்வி கேட்டேன். ஐம்பத்தெட்டு பேர் வாக்களிக்கல, நாற்பத்தி ரெண்டு பேர் தான். ஜனநாயகத்தில் எது ஜாஸ்தியோ அதுதான் சார் நம்ம எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு.
ஆனா இதே நம்ம விமர்சிச்சு தானே சார் ஆகணும்.
எது சார் நீ அவ்வளோதான் பண்ண முடியும் உங்களால் சார், நீங்கள் அவ்வளோதான் உங்களால் பண்ண முடியுன்ற நான் இல்லை, நீங்கள் இப்படி பேசுறது கெட்ட பேராக மாறுது.
இது திரும்ப திரும்ப தாவேக்காக்கு தான் சார் கெட்ட பேர் வருது. தாவேக்காக்கு தானே கெட்ட பேர் வருது. அது இவங்க திரும்ப திரும்ப விஜய் சார், நீங்க ஆர்வம் மிகுதியில சார், நான் அந்த ஒழுக்கமின்மைன்னு கூட பயன்படுத்தல சார்.
இப்போ எந்த மக்கள் சொன்னா இது ரொம்ப சிம்பிள். இருங்க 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 கௌதம் ப்ரோ, கௌதம் ப்ரோ ரொம்ப சிம்பிளா.
இல்ல ஒரே ஒரு கேள்வி சார், ஒரே ஒரு கேள்வி.
இல்லை இல்லை ஒரே சரி நீ கேளுங்க சொல்றேன்.
அதை நான் ஒழுக்கமின்மை கூட சொல்ல, ஒரு ஆர்வ மிகுதியில ரசிகர்கள் பண்றது விஜய்க்கு தான் தர்ம சங்கடத்தை உருவாக்குது.
ம் இல்லையா சார், அது அவர் ஏத்துக்கிறார்ல, அவர் தான் ஏத்துக்கிறார்ல, விட்டுருங்க சார்.
அவரு தான் திரும்ப அதை ஜஸ்டிஃபை பண்ண வேண்டியதா இருக்கு சார். அது வாக்கு அவங்களுக்கு திரும்ப பேக் ஃபயர் ஆகும்ல சார்.
அது நீங்க அதை நாங்க பாத்துக்கிறோம் சார். இருபத்தாறுல நீங்க ஏன் சார் கஷ்டப்படுறீங்க?
ம்
எந்த மக்களாவது இதுக்கு தப்பு தப்பா பேசினானா அத்தனை சார், அதை தான் சொல்ல வரேன், அதுதான் சொல்ல வரேன்.
எத்தனை பைட் வந்திருக்கு சார்? நாங்க எங்க சேனல்லே போட்டிருக்கோம் சார். மக்கள் நீங்க எங்க பொழப்பு போச்சு, என்னது இது, எத்தனை திருச்சிக்கு என்ன திருச்சிக்கு ஒன்றும் அரசியல் புதுசு கிடையாது, இது என்ன புதுசா இருக்கு, ரோட்டை மறைச்சிக்கிட்டு என்ன இவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னு அத்தனை மக்கள் பேசுறாங்க சார்.
அதான் எத்தனை பேர் சொன்னாங்க சார்? ரொம்ப சிம்பிள் சார், ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். ரொம்ப அதை தான் சொல்ல வரேன். அவங்க எல்லாருமே காசு கொடுத்து பேசுகிற கட்சி கூட்டம். ஊபிஸ் இரநூறுபா நான் சொல்கிறேன். உண்மையான மக்கள் சார், நான் சொல்கிறேன் சார், நீங்கள் கொடுக்குறீங்க சார்.
பொதுமக்கள் பேசுறாங்க சார். நாங்க மக்கள்கிட்ட கேட்கும்போது மக்கள் பேசுறாங்க சார். எங்க ரிப்போர்ட்டர் கேட்கும்போது பேசுறாங்க சார்.
அந்த மக்கள் தான் சார். நீங்கள் இரநூறு இரநூறுவாய் கொடுக்குறோன்னா பார்த்து எடுத்துருக்கீங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் இப்போ எனக்கு வைக்கிறீங்கல்ல, இவன் சரியில்லை, நானே சொல்கிறேன் கெட்ட பேர் உண்டாக்குறதுக்கு.
ம்
நீங்கள் சொல்கிறீங்கல்ல உண்மையாக எடுத்தீங்கன்னு, நான் சொல்கிறேன் சார், கெட்ட பேர் உண்டாக்குறதுக்கு காசை கொடுத்து இப்படி பண்ணா சார் அவன் தவெக தொண்டனே இல்லை சார்.
ம் ம்
ப்ரூவ் பண்ணுங்க சார், அவன் தவெக தொண்டன்னு நான் பேசுகிறேன்.
ம் அவன் பொதுமக்கள் சார், அவன் ஏன் தவெக தொண்டனா இருக்கணும்?
அப்புறம் இப்போதான் நீங்கள் சொன்னீங்க செஞ்சதெல்லாம் தவெக தொண்டன், நீங்கள் தானே சொன்னீங்க. இப்போ அந்த அவனே இல்லைன்ற ஒழுங்கின ஒழுங் ஒழுங்கீனமானவன் ஒழுங்கீனமானவன் தவெக தொண்டன் இல்லை சார்.
ஒழுங்கினம் பண்ணது தவெக தொண்டர்கள், அதனால பாதிக்கப்படுறது பொதுமக்கள்ன்ற நானு.
உங்களுக்கெல்லாம் இனிமேல் தான் சொல்லணும். ஆமா, இல்லை சார், அவன் கிடையாது. அவன்லாம் காசு கொடுத்து எங்க கட்சிக்கு கெட்ட பேர் கொண்டு பண்றதுக்கும் நீங்க சொன்ன தர்ம சங்கடத்தை உண்டு பண்ணி மக்கள் கிட்ட, அதாவது ஏகோபித்த ஆதரவு வரதை கெடுக்கிறதுக்காக எதிர்கட்சி செய்யும் இது இந்த தனம் sir.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.